மாரநாதா மாரநாதா, ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா, ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
ஆண்டவராகிய இயேசுவே, எம் திரு அவைக்குள் வாரும் என்று உம்மை அன்போடு அழைக்கின்றேன். ஆண்டவரே, உமக்கு பின் திருத்தூதர்கள் தங்களுடைய பெருமுயற்சியால் திரு அவைக்கு வித்திட்டனர். அந்த திரு அவை இன்று வளர்ந்து பெருகி உலகெங்கும் காண கிடக்கின்றது. ஆண்டவரே, இந்த திரு அவை உம்மை மையமாக கொண்டு இறை வார்த்தையையும் அருட்சாதனங்களையும் முக்கிய செயல்பாடுகளாகவும் ஆணித்தரமாகவும் அடிப்படையாகவும் கொண்டு செயல்பட நீர் அழைத்திருக்கிறீர். ஆண்டவரே, இன்று பல இடங்களிலே இந்த திரு அவை தன் பணியினை மறந்துவிட்டு அல்லது தன் பணியிலிருந்து சற்று விலகிச் சென்று பல்வேறு உலக காரியங்களில் ஈடுபடுவதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இந்த திரு அவைக்கு மீண்டும் நம்பிக்கையை நீர் ஊட்ட, எதிர்நோக்கை அதிலே வளர்க்க, இந்த திரு அவையில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனும் அன்பிலே வளர்ந்து உம்ம உமது சாட்சிகளாக உம்மை போன்றவர்களாக வாழ இந்த திரு அவைக்குள் வாரும் என்று உம்மை அன்போடு அழைக்கிறோம். வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, வாரும்.